ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபாயில இருந்து ஆரம்பிக்கும்.
அறுபத்தஞ்சுல இருந்து.
ஆமா, அறுபத்தஞ்சு ரூபாயில இருந்து ஆரம்பிக்கும்.
சூப்பர் ஜி.
அதுக்கப்புறம் நிறைய ரேஞ்ச் இருக்கு. எழுபது, எண்பது, நூறு, நூத்தி பத்து, நூத்தம்பது, இரநூறு, முந்நூறு, ஐநூறு, ஆயிரம் வரைக்கும் இருக்கு.
இந்த மாதிரி. ஓகே,
கார்டன் கூட வரைக்கும் இருக்கு.
கார்டன் கொடை இந்த இருக்கு. ஓகே ஓகே ஜி.
ஆமா,
இப்போ கொடையில எந்தெந்த வெரைட்டில இருக்க சொல்றீங்களா?
இதுல பேபிஸ் இருக்கு.
ஓகே,
அதுக்கப்புறம் டூ ஃபோல்டு வரும்.
two fold,
அதுக்கப்புறம் த்ரீ ஃபோல்டு வரும்.
three fold. Okay okay
எல்லாமே இது இன்னும் நிறைய ரேஞ்ச் வரும். இதுல த்ரீ ஃபோல்ட்ல ஹெவி பிராண்டட் ஐட்டம்ஸும் வரும்.
ஓகே. அடுத்து இருக்கிறது
அதுக்கப்புறம் லாங் ஐட்டம்ஸ் வரும் எல்லாமே.
லாங் ஐட்டம்.
இது லாங் ஐட்டம்ஸ். இது இந்த மாதிரி இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
Okay
இன்னும் நிறைய வெரைட்டிஸ் நீங்க பார்க்கலாம். இன்னும் உங்களுக்கு அது நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணிடுவோம். இந்த மாதிரி ஒரு கிளான்ஸ் வீடியோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் கிடைக்கும்.
okay G, உங்க நம்பர் கொடுத்து. ஓகே ஜி, கொடை சொல்லிட்டீங்க. ரெயின் கோட்லாம் நம்மகிட்ட இருக்கா?
Rain coat இருக்கு. ஸ்டார்டிங் கொஞ்சம் நூறு ரூபாவோட கம்மி ரேட் உள்ளது ஸ்டார்டிங் ரேஞ்சில் இருக்கு. பிலோ ஹண்ட்ரட் ருபீஸ் எல்லாமே.
ஓகே, ரெண்டு பிலோ ஹண்ட்ரட் ருபீஸ்ல.
அதுக்கப்புறம் அதுக்கு மேல வேணும்னா சிட்டிசன் பிராண்ட்ல வரும்.
ஓகே,
இதெல்லாம் நல்லா குவாலிட்டி ஐட்டம். இதுல பேபிஸ்ல இருந்து பெரிய ஆள்ல இருந்து எல்லா ரேஞ்ச் ஆரம்பிக்கும்.
எல்லாம் ரேஞ்ச் ஆரம்பிக்கும். ஓகே ஜி, நமக்கு ஷாப் நேம் சொல்லிருங்க, எந்த லொகேஷன்ல இருக்கு?
ஆமா சார். ஷாப் நேம் வந்து Geetha Marketing Madurai யில இருக்கு. நீங்க மதுரை பெரியார் பஸ் ஸ்டாண்ட் இறங்கினோடனே நேதாஜி ரோட்ல மாடர்ன் ரெஸ்டாரண்ட்டுக்கு ஆப்போசிட் சந்தில இருக்கு.
Okay, super G.